என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏய் புள்ள, ஒருத்தன் என்ன பண்ற புள்ள?
பார்த்தா தெரியல, விறகு வெட்டிட்டு இருக்கேன்.
பார்த்தா தெரியல, எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்குறேன். நானா உனக்கு விறகு பொறுக்கி தரட்டுமா?
எங்களுக்கும் விறகு பறக்கிறதுக்கு ஆளுக்கு இது. நீ கிளம்பு கிளம்பு.
புள்ள, நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன் புள்ள. என்னை பார்த்தா உனக்கு ஒரு ஆளு தெரியலையா புள்ள?
இழிச்ச வாய் ஒருத்தி இருப்பா, அவகிட்ட போய் உன் ஹெல்ப்ல காட்டிக்கு போ.
ஸ்ரீதர். ஏ புள்ள, நில்லு புள்ள. ஏ புள்ள, நில்லுன்ற புள்ள. ஏ புள்ள, புள்ள, நில்லு புள்ள.
மரியாதை போயிடு, அடி வாங்கி ஓடிடாத.
நீ தானே புள்ள அடிக்கிற, அடி புள்ள.
என் பின்னாடியே வா, நீ அடி வாங்கி தான் ஓட போற. போதே இல்லை போ.
என்ன புள்ள இப்படி கேட்ட?
அண்ணா
உனக்கு நல்லா இருக்கிறாங்களா?
ஆமா.
இந்தா வந்துட்டேன் ராசா.
பாப்பா தள்ளிப்பா, நான் குத்து.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த பயம் இருக்கணும். இனிமேல் இந்த பக்கம் வருவேன், எங்க தங்கச்சி சண்டை வாங்குவேன்.
டைகர்.